ஆசிரியரை கண்டவுடன் பெயரை சொல்லி தோளில் கை போட்டு அவரோடு நண்பனாகவும் நண்பியாகவும் பழகுகின்ற போக்குத்தான் இப்பொழுதும் இருக்கிறது. தண்டனை கொடுப்பது ஆசிரியருடைய வேலை அல்ல. பிரம்பு எடுத்து தண்டிப்பது போன்ற விடயங்களை தற்காலத்துக்கு எந்த நாட்டிலும், ஆப்கானிஸ்தானாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன். இலங்கையன். ஆம், நாங்கள் இன்று அலச இருக்கின்ற செய்தி என்பது ஒரு முக்கியத்துவமான செய்தியாக இருக்கிறது. கல்வி தொடர்பான செய்தியாகவும் இருக்கிறது. அதாவது வடக்கு கிழக்கு பொறுத்தவரையிலே, தமிழ் பகுதிகளை பொறுத்தவரையிலே இப்பொழுதும் பாடசாலைகளில், ஆம், பாடசாலைகளில் பிரம்பெடுத்து அடிக்கின்ற கலாச்சாரம் இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த கலாச்சாரம் சரியா தவறா, அல்லது சரி தவறா, இடத்தை பொறுத்து அதை பிரயோகிக்க வேண்டுமா, அல்லது யார் பிரயோகிக்கின்றார்கள், யாருக்கு அதனை செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக தற்கால சூழலிலே இந்த பிரம்பு எடுத்து அடித்து தண்டிக்கின்ற அந்த தண்டனை, மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த தண்டனையை நாங்கள் முற்று முழுதாக எதிர்க்கின்றோம். அதாவது தற்கால சூழலில் இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது, முன்னைய காலத்திலே ஆசிரியரை கண்டால் அமைதியாக தலையை குனிந்து போன்று செல்கின்ற காலமாக இருந்திருக்கிறது. இருந்தாலும் கூட இப்பொழுது ஆசிரியரை கண்டவுடன் பெயரை சொல்லி தோளில் கை போட்டு அவரோடு நண்பனாகவும் நண்பியாகவும் பழகுகின்ற போக்குத்தான் இப்பொழுதும் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு சில ஆசிரிய ஆசிரியைகள், அதாவது எங்களுக்கு வந்த தகவலின்படி கிளிநொச்சியை பொறுத்தவரையிலே ஒரு சிலர், ஒரு ஆண் ஆசிரியர் பிள்ளைகளை தண்டிப்பது Lanka4 ஊடகத்திற்கு அறிந்த விடயமாக இருக்கிறது. அதே வேளையிலே சக ஆசிரியரோடு பேசுகின்ற பொழுது அவரும் அந்த தண்டிக்கின்ற முறை, பிரம்பெடுத்து தண்டிக்கின்ற முறை கிளிநொச்சியை பொறுத்தவரையிலே கட்டாயம் தேவை என்று அவர் விவாதித்ததையும், என்னோடு எனக்கு இந்த செய்தியை, எங்களுக்கு இந்த செய்தியை தந்தவர் இல்லை, அது அந்த செய்தியை தந்தவர் வெளிநாட்டிலே இருப்பவர். இருந்தாலும் கூட இலங்கையிலே இருக்கின்ற சூழ்நிலைகள், இலங்கையிலே இருக்கின்ற நடைமுறைகள், இலங்கையிலே இருக்கின்ற சட்டங்கள் இதனை நிராகரிக்கின்றன. அதாவது தண்டனை கொடுப்பது ஆசிரியருடைய வேலை அல்ல, ஆசிரியருடைய கடமை அல்ல. தற்கால சூழலிலே இளைஞர்கள் என்று பார்க்கின்ற பொழுது, இளைஞர்கள் என்பதை தாண்டி சிறுவர்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இப்பொழுது பிறக்கின்ற குழந்தைகள் என்று நாங்கள் பார்க்காமல் சற்று முன்னோக்கி பார்ப்போமாக இருந்தால், அவர்களுடைய மூளையின் துரிதம், அவர்கள் செயற்படுவதன் திறம், அதாவது எங்களை பொறுத்தவரையில் 50 வயது, 60 வயது, 40 வயதில் இருப்பவர்களை விட இப்பொழுது பிறக்கின்ற குழந்தைகள், சற்று 10 வருஷம் 20 வருடத்துக்கு முன்பாக பிறந்த பிள்ளைகள், அதாவது அவர்களுடைய மூளையின் துரிதம் அதிகமாக செயற்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது சிறிய வயதிலே இருந்து இந்த கணனி யுகம் அல்லது தொலைபேசியை பார்ப்பதோ, அந்த டைப்ரைட்டிங் அதாவது தட்டச்சில் விளையாடுவதோ, அல்லது அதனூடாக விளையாட்டுக்களை விளையாடுவதோ, அல்லது அந்த மொழி அதாவது டெக்னாலஜி ரீதியாக தொழில்நுட்ப ரீதியாக அவர்கள் சிறு வயதிலிருந்து தங்களுடைய மூளையை வளர்த்து கொண்டார்கள். அல்லது தாய் பிள்ளை வயிற்றில் இருக்கின்ற பொழுது அந்த கிரகிக்கின்ற தன்மைகள், இப்படியான சூழ்நிலை படிப்பு, அதிக உள்வாங்கல், அதிக படிப்பு அல்லது அதிக கேட்டல், அதிக பார்த்தல், இதனூடாக கூட பிள்ளைக்கும் அந்த மூளை விரைவாக வளர்வதும், அந்த பிறந்தவுடன் அந்த மூளையிலே அந்த கற்றல்கள் அல்லது சில சில விடயங்கள் தாயினுடைய வயிற்றில் இருக்கின்ற பொழுது கூட சற்று உள்வாங்கப்பட்டிருக்கலாம். அது குழந்தை பிறந்ததன் பிற்பாடு ஒரு சில நாட்களின் பிற்பாடு மாதங்களின் பிற்பாடுதான் இடது மூளை வலது மூளை என்று பிரிக்கப்பட்டு வேலை செய்யும் தொழில்படும் என்று கூறுகிறார்கள். இருந்தாலும் கூட நாங்கள் இப்படி பார்க்கின்ற பொழுது பிறந்த குழந்தை, உதாரணத்துக்கு நாங்கள் 5 வயது தான் முன்னே காலங்களில் நேர்சரி அதாவது பாலர் பாடசாலைக்கு சென்றிருந்தோம். ஆனால் இப்பொழுது 5 வயதிலேயே ஆங்கிலம் பேசக்கூடிய அளவிற்கு, ஏன் நாங்கள் பல தொலைக்காட்சிகளில் இணையங்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இணையதளங்களிலே பார்க்கின்ற பொழுது, யூடியூப்லே பார்க்கின்ற பொழுது 14 வயது சிறுவன் கலெக்டர் ஆகினார், 15 வயது சிறுவன் உலகத்தையே சுற்றி வந்தார் விமானியாகி, இப்படி பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது இதெல்லாம் வர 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 மூளையின் திறம் அதிகரித்து கொண்டிருக்கிறது, மூளையின் வேகம், மூளையின் வளர்ச்சி அதிகரித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அந்த வகையிலே பார்த்தாலும் இந்த தண்டனை என்பது ஒவ்வொரு பிள்ளைக்கும் எது படிக்க அவருக்கு ஆர்வமாக இருக்கிறாரோ, அவருடைய பெற்றோருடைய வித்து தொடரிலே காவப்பட்டு வந்திருக்கிறதோ, எதனூடாக அவர் அதிகமாக ஈடுபாடு செலுத்துகின்றாரோ, அது சாதாரணமாகவே பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து அது அந்த பக்கத்தில் இழுத்துச் செல்லும். அப்படி இழுத்துச் செல்லப்படுகின்ற ஒருவர் எதிர்நீச்சல் போட்டாற்போல் ஒரு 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 கணனி யுகத்திலே வல்லுநராக இருக்க வேண்டிய ஒருவர் அதிலே அவருடைய மூளை செல்லக்கூடிய அளவிற்கு இருந்து கொண்டு இருக்கின்ற பிறப்பிலே வந்து கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு நீங்கள் வைத்தியராக்குகின்றது அது வந்து எதிர்நீச்சல் போடுவது ஒன்று. அப்படியான விடயங்களில் நாங்கள் அடித்து துன்புறுத்துவதை விட இந்த அடித்து துன்புறுத்தி பிரம்பால் அடித்து இந்த கலாச்சாரத்தை ஒதுக்கிவிட்டு நண்பனாக்கி அவர் எந்த பக்கத்திலே போக விரும்புகிறாரோ அதற்கேற்ற மாதிரி அதற்கேற்ற கவுன்சிலிங் அந்த பிள்ளைக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய தண்டனை கவுன்சிலிங், அதாவது ஆற்றுப்படுத்தல், தமிழிலே ஆற்றுப்படுத்தல் என்று கூறுவார்கள். அந்த கவுன்சிலிங் கொடுப்பதன் கூடாக அந்த புத்தியை ஊட்ட முடியும். அவன் செல்ல வேண்டிய திசையிலே சரியான வழியில் செல்வதற்கு ஊக்கத்தை கொடுக்க முடியும். அவன் முடியாத வகையிலே இருக்கின்ற பொழுது அதனை போட்டு திணிப்பதை விட நாங்கள் அவனுக்குள் திணிக்கக்கூடிய அளவிற்கு நுண்ணிய விடயங்களை நாங்கள் அவனுக்கு திணிப்பதை விட அவனுக்குள் புகுத்தி அவனையோ அவளையோ நாங்கள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும். அந்த வகையிலே தண்டிப்பு, அதாவது பிரம்பெடுத்து தண்டிக்கின்ற தோப்புக்கரணம் போடுகின்ற, தோப்புக்கரணம் போட்டால் மூளை வளர்ச்சி அடையும் என்று ஒரு சிலருடைய வாதங்கள் இருக்கிறது. வாதமா விதண்டாவாதமா என்பது அது வேறு விடயம். அதை விட வேறு எத்தனையோ பயிற்சிகள் இருக்கின்றன மூளை வளர்ச்சிக்காக. எட்டு போட்டால் மன அழுத்தம் தீரும் என்று எல்லாம் ஏகப்பட்ட விடயங்கள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு தற்கால சூழலில் என்பதை விட அந்த சிறுவன், அந்த மாணவன் எத்தனையாவது வயதிலே எத்தனை வருடங்களுக்கு பிற்பாடு அவன் தொழிற்கல்வி அல்லது தொழிலை செய்ய போகின்றானோ அதற்காக அப்பொழுது என்ன ரெண்டிங்கில் இருக்கிறதோ, அதாவது அப்பொழுது என்ன அவனுக்கு சாதகமாக அவன் இலகுவாக பணம் சம்பாதிக்கவோ பேரையோ புகழையோ சம்பாதிப்பதற்கு இருக்குமாக இருந்தால் அந்த எல்லையை நோக்கி பார்த்து, தூர நோக்கை பார்த்து அவர்களுக்கு நாங்கள் கவுன்சிலிங் மூலமாக, ஆற்றுப்படுத்தல் மூலமாக, புத்திமதியின் ஊடாக, விளையாட்டின் ஊடாக எத்தனையோ வகையிலே அவர்களுக்கு புத்தி சொல்லி அவர்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். பிரம்பு எடுத்து தண்டிப்பது போன்ற விடயங்களை தற்காலத்துக்கு எந்த நாட்டிலும், ஆப்கானிஸ்தானாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இப்பொழுது பழைய காலங்களிலே சித்தர்கள் காலம், ஆச்சிரமம் காலம் என்று இருந்தது. அது காரணத்துக்காக செய்தார்கள். ஒரு சில தண்டனைகள் கொடுத்தார்கள். அதை தவிர தண்டனை கொடுப்பதற்கு வேறு வழி அவர்களுக்கு தெரியும். இப்பொழுது சவுதி அரேபியாவில் கூட அந்த கொலை செய்கின்ற அவர்களுக்கு அந்த களத்தை வெட்டுகின்ற தண்டனை கூட ஒரு சில விடயங்களுக்கு தளர்த்தப்பட்டிருக்கிறது. தற்கால சூழலே எப்படி எதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும், எந்த சூழலை கொடுக்க வேண்டும் என்பது இருக்கிறது. அந்த வகையிலே இலங்கையை பொறுத்தவரையிலே Lanka4 ஊடகத்தினுடைய கணிப்பின்படி இந்த கம்பெடுத்து பிரம்பெடுத்து தண்டனை கொடுத்து தோப்புக்கரணம் போட்டு மைதானத்தை 10 தரம் ஓட வைத்து இதெல்லாம் ஏற்புடையதல்ல. இதெல்லாம் அவர்களை மிரட்டுவது, அழுத்தம் கொடுப்பது, அவர்களுக்கு மன அழுத்தத்தை மேலும் அதிகரிப்பது, அதைவிட தவறை மறைப்பது போன்ற குற்றச் செயல்களுக்கும் அவர்களை ஒரு குற்றவாளியாகவும் அவர்கள் ஒரு கிரிமினலாகவும் உருவாக்குகின்ற அந்த பயப்படுத்தி, அதாவது பயங்கொள்ள வைத்து மற்றவர்களை பயமுறுத்தி அவர்களை ஒரு சில விடயங்களில் அழுத்துவது போன்ற விடயமாக இருக்கிறது. அவர்கள் தவறு செய்தால் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் தவறை மன்னிக்க வேண்டும். அந்த தவறு அடுத்த முறை செய்யாத அளவிற்கு அவர்களுக்கு புத்திமதி கூற வேண்டும். அந்த தவறை உடனடியாக மறக்க வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த தவறு செய்தாலும் கூட அடுத்த முறை தவறு செய்யாமல் இருப்பதற்கு அவர்கள் தந்தையோ ஆசிரியரிடமோ தாயிடமோ வந்து நான் இப்படி தவறு செய்து விட்டேன், அடுத்த முறை செய்யக்கூடாது, நான் திருந்துவதற்கு வழி என்னவென்று அவர்களிடம் வந்து கேட்பார்கள். நாங்கள் அதிகபட்சம் தண்டிப்போமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் மறைப்பார்கள். அதே வேளையில் அவர்கள்தான் உலகத்திலே பெரும் கிரிமினல்களாக உருவெடுப்பார்கள் என்பது நாங்கள் நடந்து வந்த பாதையிலே பலரை பார்த்து அறிந்த உண்மையாக Lanka4 ஊடகம் இங்கே பதிவு செய்கிறது. இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூலை லைக் செய்ய மறக்காதீர்கள், பல செய்திகள் அங்கேயும் ஒலிபரப்பப்படுகின்றன. மற்றும் எமது www.lanka4.com, lanka4.com என்ற இணையதளத்துக்கு சென்று முழுக்க முழுக்க அனைத்து செய்திகளையும் வாசித்தறியுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம் இலங்கையில்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.